சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai சேனல். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹுடைய சிறப்பு திருநாமத்தை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து நிறைய இபாதத்துக்களை நம்ம செய்துட்டு இருக்கோம். நஃபிலான தொழுகைகளை அதிகப்படுத்துகிறோம், தஹஜ்ஜத் நேரத்தை தொழுகிறோம். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நஃபிலான நோன்புகளை என்ன பண்ணுறாங்கன்னா நேர்த்தி வச்சு வைக்கிறாங்க. எனக்கு இந்த தேவை நிறைவேறணும்னு சொல்லிட்டு நேர்த்தி வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா நஃபிலான நோன்புகளை வைக்கிறாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடிக்கடி என்ன பண்ணுறோம், இந்த துவாக்கள் ஓதுனா இந்தந்த தேவைகள் நிறைவேறும், இந்த மாதிரி சூறாக்கள் ஓதுனோம்னா இந்தந்த தேவைகள் நிறைவேறும்னு சொல்லிட்டு ஃபஜ்ருக்கு என்ன ஓதலாம், காலையில் எந்திரிச்சோன்னா என்ன ஓதலாம், மஹ்ரீப்ல என்ன ஓதலாம், நைட்டு படுக்கும் போது என்ன ஓதலாம்னு சொல்லிட்டு நிறைய இபாதத்துகள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், செஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்துல துவாக்கள் ஏற்கப்படுவதற்கு விரைந்து பதில் கிடைக்கிறதுக்கு ஒரு விஷயம் இருக்கு. அந்த ஒரு விஷயத்தை எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா கவனத்தை செலுத்தாமல் இருக்கிறாங்க. அதுதான் வந்து நம்ம துவா வேகமாக கபூலாகிறதுக்கே காரணமாக இருக்குது. அதுவும் வந்து ஆலிம்களே சொல்கிறாங்க, இது வந்து பார்த்திங்கன்னா துவா கபூலாகிறதுக்கான ஒரு ரகசியம்னு கூட சொல்லலாம், இது ஒரு மந்திரம்னு கூட சொல்லலாம். நீங்கள் இதை மட்டும் அல்லாஹ் இடத்துல ஓதுனீங்கன்னா போதும், அல்லாஹுவே போதுமானவன். உங்களுக்கு அந்த விஷயம் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சரி, இதை கொண்டு அழைக்கும் போது அல்லாஹ் பதில் கொடுத்து விடுவான்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த அல்லாஹுவிற்குன்னு சொல்லிட்டு சிறப்பு பெயர்கள் இருக்கு. அந்த சிறப்பு பெயர்களை கொண்டு அவனை அழையுங்க, அதை தான் அவன் ரொம்பவும் சந்தோஷப்படுறான்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சுபஹானல்லாஹ், அல்லாஹுடைய சிறப்பு பெயர்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரிந்தது தொண்ணூத்தொம்போது தான். ஆனால் நமக்கு தெரியாத பெயர்கள் நிறைய இருக்கு. குரான்லேயே ஒரு சில பெயர்கள் வருது. அந்த பெயர்கள் பார்த்தீங்கன்னா சிறப்பு பெயர்கள் நமக்கு காட்டி கொடுக்கப்பட்டதுல இல்லை. அப்போ வந்து ஒரு சில பெயர்கள் துவாக்கள்லையும் ஒரு சில பெயர்கள் குர்ஆன்லேயும் வருது. அது இல்லாமல் நமக்கு காட்டி கொடுக்கப்பட்ட பெயர்கள் வந்து பார்த்தா நூற்றுக்கு ஒன்று குறைவாக தொண்ணூற்றி ஒம்பது இருக்குது. இந்த தொண்ணூற்றி ஒம்பது இஸ்முகளுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சிறப்பு இருக்குது. முதல்ல அல்லாஹுன்னு ஆரம்பிக்கும், ஆரம்பித்து கடைசி வரையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பெயருக்குமே வந்து ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. ஒவ்வொன்றும் அவனுடைய ஒவ்வொரு தன்மைகளை சொல்லும். அதாவது ஒரு மனிதரிடத்துல எத்தனை தன்மைகள் இருக்கும், நம்மளிடத்துல வந்து நிறைய சில தன்மைகள்லாம் இருக்கும். அல்லாஹ்விடத்துல எல்லா தன்மைகளுமே அவனிடத்துல இருந்து தான் ஆரம்பிக்குது. பிறப்பிடமே அவனாக தான் இருக்கான், எல்லா தன்மைகளையும் அவன் உள்ள கொண்டு வந்திருக்கான். நாம் வந்து பார்க்கும்போது ஒரு மனிதர்களிடத்துல ஒரு நாலு தன்மை இருக்கும், ஒரு ஐந்து தன்மையாக இருக்கும். அதாவது பிறருக்கு உதவக்கூடியவர்களாக ஒரு சிலர் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து நல்ல குணம் உள்ளவங்களா இருப்பாங்க. அப்போ ஒருத்தவங்களை பற்றி நம்ம சொல்லும் போது இவங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட்னா நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு நாலு விஷயத்த சொல்லலாம். இவங்க நல்லா உதவுவாங்க, இவங்க நல்லா தொழுகையாளி, இவங்க பேசினாவே வந்து இனிமையாக பேசுவாங்க, புத்திசாலி. அப்போ பார்க்கும்போது ஒருத்தவங்களுக்கு ஒரு நாலு தன்மை இருக்குன்னா அல்லாஹுவிற்கு எல்லா தன்மையுமே இருக்கக்கூடியதாக இருக்குது. அந்த எல்லா தன்மையுமே உள்ளடக்குனது தான் அந்த இஸ்மு. நம்மளுடைய இஸ்முகளுக்கு கூட வந்து நம்மளுடைய குணத்தை வந்து நம்ம காரணம் காட்ட முடியாது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பேரே வந்து பொறுமைசாலியாக வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து இருக்கிறதுலே ரொம்ப கோபமானவங்களா இருப்பாங்க. அந்த மாதிரி பேருக்கு தகுந்தவங்களாக மனிதர்கள் இங்கே இல்லை. ஆனால் அல்லாஹுடைய பேருக்கு தகுந்த மாதிரி தான் அவனுடைய குணங்கள் இருக்குது. அதனால அவனுடைய குணங்களை பொறுத்தவாறு தான் அவனுடைய பேர் அமைக்கப்பட்டிருக்கு. அப்போ அவனை நம்ம அப்படி சொல்லி அழைக்கிறதே வந்து ஒரு பெயரை சொல்வதே சிறப்புக்குரியது.
குணத்தை புரிந்து நம்ம அவனை வந்து அழைக்கிற மாதிரி. அப்படி ஒருத்தவங்க அழைக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹிற்கு அவர்கள் செலுத்த வேண்டிய மரியாதையை செலுத்துறாங்கன்னு அர்த்தம். அல்லாஹ் வந்து எந்த விஷயத்தையெல்லாம் வந்து தன்னிடத்துல இருக்குதுன்னு சொல்றானோ அதை ஒத்துக்கிட்டவங்க மட்டும்தான் அந்த பெயரை கொண்டு அழைப்பாங்க. அதனால அல்லாஹுடைய இஸ்முகள் தான் நம்மளுடைய துவாக்கள் வேகமாக கபுலாகிறதுக்கான ஒரு மந்திரமா இருக்கு. அதுலேயும் வந்து ஒவ்வொரு குறிப்பிட்ட தேவைக்கு நம்ம ஒரு சில இஸ்முகள் போட்டிருப்போம், போடாமல் கிடையாது, நம்ம போட்டிருப்போம். அதை வந்து இத்தனை முறை ஓதுங்கன்னா நம்ம சொல்லியிருப்போம். ஆனால் எல்லா இஸ்முகளையும் ஒரே அமர்வில் ஓதி நீங்கள் துவா செய்யுங்க, அது ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆனால் அதை யாருமே அதிகமாக செய்யறதில்ல. ஏதாவது ஒரு குறிப்பிட்ட இஸ்முகள் எடுத்து அதை நம்ம ஓதுறோமோ தவிர, ஆனால் எல்லா இஸ்முகளையும் தொண்ணூத்தொம்பது இஸ்முகளையும் ஒரே அமர்வில் ஓதுங்க. உங்களுக்கே தெரியும் அல்லாஹுடைய இஸ்முகள் எல்லா குர்ஆன்லேயுமே கடைசி பக்கத்தில் கொடுத்துருப்பாங்க. அல்லாஹுடைய இஸ்முகள்னு பார்த்தீங்கன்னா குர்ஆனுடைய அட்டையிலேயே இருக்கும். உங்களுக்கு முன்னாடி அட்டை அல்லது பின்னாடி அட்டையில் என்ன இருக்குன்னா அல்லாஹுடைய இஸ்முகள் இருக்கும். அதனால் ஓத தெரிஞ்சவங்க அதை பார்த்து ஓதலாம். இல்லை எனக்கு தமிழில் வேணும் அல்லாஹுடைய இஸ்முகள் நீங்கள் கேட்டால் நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் ஒரு லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். பல வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க போட்டிருக்காங்க, ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க போட்டிருக்காங்க. அதில் வந்து அல்லாஹுடைய இஸ்முகள் தமிழில் கொடுத்து அதனுடைய அர்த்தத்தோடு கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை பார்த்து கூட என்ன பண்ணிக்கலாம், ஓத தெரியாதவங்க ஓதிக்கலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய துவாக்கள் வேகமாக கபலாக இருக்குது, அது எவ்வளோ பெரிய தேவையாக இருந்தாலும் சரி, அல்லாஹுடைய தொண்ணூற்றி ஒம்பது இஸ்முகளையும் ஒரே அமர்வில் ஓதி அவனுடைய குணத்தை புரிந்து, ரொம்ப முக்கியமாக அர்த்தத்தோடு ஓதுங்க. வெறும் அரபி மட்டும் ஓதாதீங்க, அவனை புரிஞ்சு நம்ம அழைக்கிற மாதிரி இருக்கணும். யா அல்லாஹ் உதவி செய்யக்கூடியவனே, யா அல்லாஹ் தாராளமானவனேன்னு சொல்லிட்டு அழைக்கும் போது எப்படி இருக்கும்? இதே நம்ம அர்த்தமே தெரியாமல் அதை அரபியில் சொன்னால் எப்படி இருக்கும்? அப்போ அது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்காது. அதனால தமிழும் உணர்ந்து நீங்கள் பக்கத்தால் இருக்கக்கூடிய அர்த்தத்தையும் ஓதி நீங்கள் தொண்ணூத்தொம்பது பேர்களையும் ஒரு முறை ஓதி அழைத்தால் ஆலிம்கள் சொல்கிறாங்க உங்களுடைய துவாக்கள் மறுக்காமல் அல்லாஹ்விடத்திலிருந்து பதில் கொடுக்கப்படும்னு சொல்லிட்டு. இந்த ஒரு அமலை செய்து பாருங்க, எனக்கே நிறைய தடவை பலன் தந்திருக்கு. இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப்.